Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற WhatsApp இருக்கலாம் அல்லது அதர் கால் டெக்ஸாக இருக்கலாம். நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால், எங்கேயும் வெளியிடங்களுக்கு போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க அல்லது நிறைய பப்ளிக் உள்ள இடத்த நிற்கிறீங்க, அப்படியான இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுறீங்க WhatsAppல அப்படின்னு சொன்னால், அந்த மெசேஜை நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிறவங்க எப்படி உங்களோட மொபைலை பார்ப்பாங்க. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நீங்கள் வந்து எப்படி அவங்களுக்கு தெரியாமல் அவங்க எப்படியும் பக்கத்துலேருந்து நீங்கள் மொபைலை யூஸ் பண்ணுற நேரம் அவங்க வந்து பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான டைமில் வந்து யார் இருந்தாலும் இல்லாட்டியும் நீங்கள் உங்களோட மொபைலில் வந்து நீங்கள் விரும்பியவாறு சேட் பண்ணலாம், அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் சேட் பண்ணலாம். அது எப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலேயும் வந்து நீங்கள் எந்த ஒரு இடத்துல பப்ளிக் உள்ள இடத்துல இருக்கீங்க என்றாலும் நீங்கள் வந்து அவங்க பார்க்காதவாறு எப்படி மெசேஜ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவசாய இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ண வேண்டியது வரும். ஸோ இதை வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி சேஞ்ச் வாரில் வந்து mask chat அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணாலே அந்த ஆப் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் mask chat வந்து WhatsApp chat அப்படின்னு சொல்லி இந்த ஆப் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் வந்து நான் டவுன்லோட் பண்ணதால் எனக்கு ஓப்பன்னு சொல்லி காட்டுது. ஸோ நீங்கள் இதை வந்து டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓப்பன் பண்ணதும் அதோட இன்டர்ஃபேஸன் இந்த மாதிரி இருக்கும். இதை ஓப்பன் பண்ணும்போது சில பர்மிஷன் இருக்கும், அதை அலோவ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ஒரு சில ட்ரிக் தான் இருக்குது. அதை எனேபிள் பண்ணாலே போதும், நீங்கள் விரும்பியவாறு எந்த இடத்துல இருந்தாலும் WhatsAppல சேட் பண்ணி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து தீம்ஸ் அப்படின்னு சொல்லி சில ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான தீம்ஸ் தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒன் ஆஃப் ஐக்கான் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து டிசேபிளில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை வந்து எனேபிள் பண்ணுங்கள். எனேபிள் பண்ணிவிட்டு பேக் பண்ணிவிட்டு உங்களோட தீமை வந்து செலக்ட் பண்ணாலே இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஐக்கான் வந்து ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஐக்கான் ஷோ ஆகுனது பிறகு நீங்கள் WhatsAppஐ ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. WhatsAppஐ ஓப்பன் பண்ணதும் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஐக்கான் வந்து இந்த ஸ்க்ரீன்லேயே வந்து ஷோ ஆகும். எந்த சேட்டை வந்து நீங்கள் யாருக்கு மெசேஜ் பண்ண போகிறீங்களோ அவங்கள சேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஐக்கானில் நீங்கள் ஒரு தரம் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த mask சேட்டை வந்து நீங்கள் இழுத்து கொள்ளலாம். இழுத்து நீங்கள் ஹைட் பண்ணிவிட்டு நீங்கள் தேவையானவாறு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த ஆப்ஷனை நீங்கள் யார் பக்கத்தில் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஹைட் பண்ணிவிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட சேட்டை வந்து யாரும் பார்க்க இயலாது. அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களோட WhatsApp கான்டாக்டை கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு ஆளுக்கு கால் மெசேஜ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த சேட்டை வந்து நீங்கள் mask சேட்டை வந்து எனேபிள் பண்ணிவிட்டு நீங்கள் இழுத்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்து உங்களோட கான்டாக்டை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் கால் மெசேஜ் பண்ணிக்கொள்ளலாம். அது எந்த இடமா இருந்தாலும் இந்த சேட்டை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த இடத்துலையும் வந்து உங்களோட சேட்டை வந்து உங்களுக்கு விரும்பியவங்களுக்கு வந்து சேட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான எக்கச்சக்கமான வீடியோக்கள், அண்ட்ராய்டு சம்மந்தமான வீடியோவாக இருக்கலாம் அல்லது WhatsApp சம்மந்தமான வீடியோவும் இந்த THAYA TECH தமிழில் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு தேவையான வீடியோக்களை நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இப்படியான வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக தேவை அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நான் போடுற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கொள்ள முடியும்.